மிதமான வெப்பநிலை, அவ்வப்போது சாரல் மழை, சுற்றிலும் பசுமை, இப்படி கடவுளின் தேசமாக தோற்றமளிக்கும் கேரளாவை கொளுத்தும் வெயில், காய்ந்து போன மரங்கள், வற்றி கிடக்கும் ஆறுகள் என உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? யாருக்கும் அப்படி ஒரு மனது வராதுதான். ஆனால் காலநிலை மாற்றம் கேரளாவை அப்படி ஒரு கோரப்பிடிக்குள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. கேரளாவில் எப்போதும் ரம்மியமான சூழல் நிலவும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் வழக்கத்துக்கு மாறாக தற்போது அதிகமான வெப்பநிலை பதிவாகி வருகிறது. கேரள வரலாற்றில் மிக வெப்பமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாறியிருக்கிறது. இந்த காலநிலை மாற்றம் தற்போது விவசாயம் தொடங்கி சுற்றுலா வரை அங்கு பிரதிபலிக்க தொடங்கியிருக்கிறது. நூற்றி இருபது நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய பயிர்கள் கூட நூற்று அறுபது நாட்கள் எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு அங்கு அனல் தகித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையில் உலக நாடுகளை புரட்டி போட்ட காலநிலை மாற்றம் கேரளாவிலும் கால் பதித்து விட்டதா? கடவுளின் தேசம் என்ற அடைமொழி இனி கேரளாவில் பெயருக்கு மட்டும்தான் இருக்கப் போகிறதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் சென்னையின் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸாக இருக்க, கேரளாவின் அதிகபட்ச வெப்பநிலையோ முப்பத்தைந்து டிகிரி முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. பொதுவாக மார்ச் மாதத்தில் தான் கேரளாவில் கோடைகால வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கும். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஜனவரி மாதத்திலிருந்தே வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் தற்போது கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் ஒழுங்கற்ற வானிலை மாற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. கோடைகாலம் தொடங்குவதற்கு முன்னரே கேரளா கடுமையான வெப்பத்தை அனுபவித்து வருகிறது. கடந்த ஜனவரி மாதத்தின் இறுதி வாரம் கண்ணூரில் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. அதே நேரம் கோட்டயத்தில் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு ஆண்டுகளிலும் ஜனவரி மாதத்திலேயே கேரளா கடுமையான வெப்பத்தை அனுபவித்தது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இதே நிலை தொடர்வதுதான் பலரையும் கவலையடைய செய்துள்ளது. பிப்ரவரி முதல் வாரத்தில் விவசாயிகள் வெப்ப அலையிலிருந்து தற்காத்துக் கொள்ள அதிகாலையிலும் மாலையிலும் மட்டும் விவசாய பணிகளில் ஈடுபடுமாறு கேரளாவின் பேரிடர் மேலாண்மை ஆணையம் அறிவுறுத்தும் அளவுக்கு அங்கு வெப்பம் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. காலநிலை மாற்ற ஆய்வுகள் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கை கேரளா இந்தியாவின் வெப்ப தலைநகராக வேகமாக மாறி வருவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. கேரள வரலாற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெப்பமான ஆண்டாக பதிவாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல கேரளாவின் குளிர்காலமும் பருவமழையும் தனது இயல்பை இழந்து வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநில அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் கவுன்சிலின் கீழ் இயங்கும் காலநிலை மாற்ற ஆய்வுகள் நிறுவனம் சமீபத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் வெளியிட்ட மாநில காலநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான் கேரள வரலாற்றிலேயே மிகவும் வெப்பமான ஆண்டாக பதிவாகியுள்ளது. கேரளாவின் சராசரி நில மேற்பரப்பு வெப்பநிலை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் சராசரி வெப்பநிலையை விட ஜீரோ புள்ளி ஏழு ஏழு டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜீரோ புள்ளி ஏழு ஆறு டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும் கேரளாவில் வெப்பநிலை பதிவானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சராசரி வெப்பநிலையை விட ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை உயர்ந்துள்ளது.
கடலோர மாநிலம் என்பதால் வட இந்தியாவைப் போல அதிகபட்ச வெப்பத்தை சந்திப்பது என்பது பூகோள ரீதியாக கேரளாவுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்பது ஆண்டுகள் அதிகபட்ச வெப்பநிலையை kerala பதிவு செய்துள்ளதுதான் ஆய்வாளர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு கேரளாவில் கடந்த ஆண்டின் குளிர்காலம்தான் மிகவும் வெப்பமானதாக பதிவாகியுள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சராசரி வெப்பநிலையை விட ஒன்று புள்ளி ஒன்று ஏழு டிகிரி செல்சியஸ் அதிகரித்து மாநில வரலாற்றில் மிக வெப்பமான குளிர்காலம் பதிவாகியுள்ளது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சராசரி வெப்பநிலை ஒன்று புள்ளி ஏழு ஒன்று டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் கோடைகாலம், பருவமழை மற்றும் பருவமழைக்கு பிந்தைய பருவங்கள் என அனைத்து காலகட்டத்திலும் கடந்த நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் இரண்டாவது வெப்பமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிவாகியுள்ளதாக அறிக்கை கூறுகிறது. இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை வழக்கமாக முதலில் கேரளாவில் தான் தொடங்கும். ஆனால் சமீப காலமாக மழைப்பொழிவு குறைந்து வருகிறது. இடுக்கி மற்றும் காசர்கோடு மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டங்களிலும் குளிர்கால பருவமழை சராசரியை விட குறைவாகவே பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டு கோடை மழைப்பொழிவு சராசரியை விட பன்னிரண்டு சதவீதம் குறைவாகவும், வடகிழக்கு பருவமழை நீண்டகால சராசரியை விட ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் குறைவாகவும் இருந்துள்ளது. கடவுளின் சொர்க்கம் எனும் அழைக்கப்படும் கேரளாவை காலநிலை மாற்றம் காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. திடீரென அதிகரிக்கும் வெப்பம், பருவம் தவறி கொட்டி தீர்க்கும் பெருமழை, பல உயிர்களை பலிகொண்ட நிலச்சரிவு என கேரளாவின் ஒட்டுமொத்த இயற்கை அழகும் பறிபோய் கொண்டிருக்கிறது. கேரளாவில் காலநிலை மாற்றம் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.